ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? பிரண்டை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எதுக்காக ஆயில் அப்ளை பண்ணுறோன்னா, பிரண்டை வந்து அரிப்புத்தன்மையை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இது கார்னரில் இருக்கிற இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த சதையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படியே மெல்ல பொறுமையாக நம்ம எல்லாத்துக்குமே எடுக்கணும். ஒரு இரும்பு கடாயில் கொஞ்சமாக கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ரெண்டையும் ரெண்டையுமே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ வந்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நல்லெண்ணெய் இருந்ததுன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பிரண்டையை வந்து நம்ம இதில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பிரண்டையை வந்து எவ்வளோ சின்னதாக நறுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சின்னதாக நறுக்கிட்டாச்சுன்னா உங்களுக்கு வேகமாக கொஞ்சம் ஃப்ரை ஆயிரும். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் ஒரு பத்து புல் பத்து பல் பூண்டையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளியையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, தேவைக்கேற்ப உப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா இதை வந்து வதங்கின உடனே பொன்னிறமாக வரணும். அப்போ தான் அதோட பச்சை ஸ்மெல் போய் அரிப்புத்தன்மை வந்து இருக்காது நமக்கு. இல்லைன்னா சாப்பிட்றப்ப நமக்கு ரொம்ப நாக்கெல்லாம் அரிக்கும். அதனால தான் நம்ம நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குறோம். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அதே பேனில் பொடியாக நறுக்கி வச்சுருந்த பூண்டையும் நம்ம இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
லைட்டாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூளையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு நாட்டு சர்க்கரை, வெல்லம் ஏதாவது நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை சேர்க்குறப்போ உங்களுக்கு லைட்டாக கூட அந்த அரிப்பு தன்மை இருக்காது. அதனால தான் நம்ம வந்து இந்த சர்க்கரையை வந்து நம்ம சேர்க்குறோம். அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கடுகு, அப்புறம் அந்த வெந்தயம், அதையுமே இதில் பவுட்ராக செஞ்சு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது தாங்க லாஸ்ட்டில் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இதில் வந்து தாளிக்கணுன்னா தாளிச்சிக்கலாம். தாளிச்சனாலும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். லைட்டாக உப்பு பத்தலை, அதனால் நான் இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ப நீங்கள் வந்து சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து